ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணலாம். அதுக்காக தான் அந்த vlog எடுத்திருக்கேன். இப்போ வீட்டில் இருக்க பெண்கள் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்கணும், நல்லா போல்டாக இருக்கணும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு குடும்பத்தை வந்து ரன் பண்ணணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஆண்களை விட பெண்கள் வந்து ரொம்ப மன வலிமை அதிகம் உள்ளவங்களாக இருக்கலாம் இருப்பாங்க. ஸோ நம்மளும் ஒரு பெண்ணாக இருந்து நம்ம மன வலிமையை வந்து வளர்த்துக்கிடணும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெண்கள் நமக்கு வந்து நிறைய வேலை இருக்கும். அதில் முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறது, குடும்பத்தை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் நமக்கு மொதல் வேலை. பணத்தை வந்து முதல்ல நம்மக்கிட்ட தக்க வைக்கிறதுக்கு நம்ம சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம லைஃப்பில் வந்து சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நம்மளை தேடி பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வர்றதுக்கு ஆரம்பிக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்காமல் பார்த்திங்கன்னா அதிகாலையில் பார்த்திங்கன்னா நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு, ஒரு நாலு மணி அப்படிங்கிறது வந்து கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எந்திரிக்க முடியும். நாலரைலேருந்து அஞ்சரை மணிக்கெலாம் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எந்திரிச்சிட்டு லேசாக ஒரு தண்ணி தெளித்து, இப்போ எல்லாருமே அப்பார்ட்மெண்ட் வீடு அந்த மாதிரி தான் இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா லேசாக ஒரு தண்ணி தெளிச்சுட்டு ஒரு மாப் போட்டு ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை ரூமில் விளக்கு போட்டு வச்சோம் அப்படின்னா நம்மள அறியாமல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நமக்கு வீட்டுக்கு கிடைக்கும். அந்த தீப ஒளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எரியும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இருள்லாம் நீங்கி ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அது வந்து நமக்கு அதிகாலையிலே பார்க்குறப்ப வந்து மன நிறைவாக சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் விளக்கு போட்டு பார்த்திங்கன்னா நம்ம மனசார வந்து அந்த தெய்வத்துக்கிட்ட வந்து நம்ம வேண்டிக்கிறணும். எங்களுக்கு நல்ல வேலை வேணும், என் கணவருக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும், என் குடும்பத்தில் வந்து நல்ல செல்வ செழிப்பாக இருக்கணும், உடல்நிலை நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும் என்னோடய குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனசார நம்ம ஒரு பிரார்த்தனையை வைக்கிறப்ப அந்த நாலரைலேருந்து அஞ்சு மணி பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கிறப்ப கண்டிப்பாக நூறு பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா நடந்தே தீரும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ரெண்டாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை நம்மளே நல்லா பார்த்துக்கணுங்க. நம்ம உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சின்னதாக நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் வந்தால் கூட வீட்டில் இருக்கிறவங்க தான் அதனால் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் வேலை செய்கிறோம் வேலை செய்கிறோம்னு சொல்லிட்டு சாப்பிடாம சாப்பாடை ஸ்கிப் பண்ணாமல் மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டிலேருந்து நைன் ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்ற பழக்கத்தை ஒரு ஒரு வாரம் கொண்டு வந்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளேவும் அதை பழகிடுவோம். நம்மளோட உடம்பு பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள குட்டி குட்டி எறும்புகளுக்கு, அப்புறம் ஸ்ட்ரீட்டில் உள்ள டாக்கு கேட்டு இதுக்கெலாம் நம்ம வந்து சாப்பாடு வைக்கணும். ஏன்னா அந்த எறும்புக்கெலாம் நம்ம வந்து காலையிலேயே சாப்பாடு இந்த வெல்லம் இதெல்லாம் வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த எறும்பு சாப்பிட்றப்ப நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ நிறைய பாவங்கள் செஞ்சது, நம்ம முன்னோர்கள் செய்த பாவம் கூட அந்த எறும்பு அந்த ச வெல்லத்தெல்லாம் சாப்பிட்றப்ப நமக்கு நமக்கு வந்து அது தீங்கு விளைவிக்காது. அதனால் நீங்கள் அந்த சின்ன பழக்கத்தையும் உங்களுக்குள்ளே பயன்படுத்தி பாருங்கள். வீட்டில் இருக்க சில பெண்கள் பார்த்திங்கன்னா காலையில் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு, ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு நல்லா தூங்கி தூங்கிடுவாங்க. தூங்கிட்டு கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஆறு மணி போல் எழுந்திரிச்சு பாத்திரம் விளக்குறது, வீடு கூட்டுறது, துடைக்கிறது, துணி துவைக்கிறது, இந்த வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே செய்வாங்க. நிறைய பெண்களை நானே பார்த்துருக்கேன் எங்கள் வீட்டு பக்கத்துலலாம். ஸோ நம்ம வந்து அது மாதிரிலாம் இல்லாமல் நம்மளை ஆறு மணிக்குள்ளே, சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம இந்த வேலைகளை எல்லாத்தையும் நம்ம செஞ்சு முடித்து வச்சுருக்கணும். ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம வீட்டில் வந்து ஒரு ஊதுபத்தியோ இல்லை சாம்பிராணியோ போட்டு ஒரு நறுமணம், அந்த வாசனை திரவியங்கள் ஏதாவது நம்ம பயன்படுத்துகிறப்ப நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக நம்ம மைண்டு வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்ச நாள் அந்த இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். நான் என்னோடய லைஃப்பில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் எனக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறப்ப நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த பூரான், பல்லி, இந்த மாதிரி பாம்பு, இந்த மாதிரி விஷப்பூச்சிகள்லாம் நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்கும். நீங்கள் அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பிராணி போடுறப்ப பார்த்திங்கன்னா இந்த வெண்கடுகு அது கடையில் விற்பாங்க சூப்பர் மார்க்கெட்லலாம். அதை வாங்கி நீங்கள் அந்த சாம்பிராணி போடும் பொழுது லாஸ்ட்டாக அந்த கங்கு இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் அந்த வெண்கடுகை போட்டிங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு தீய சக்தி இருக்குது அப்படின்னாலும் அந்த தீய சக்தி வந்து அந்த வெண்கடுகு வாசனைக்கு வந்து அதுக்கு பிடிக்காது. அதனால் நம்ம வீட்டில் இருந்து அந்த தீய சக்திகள் வெளியேறிடும். நமக்கு எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் நமக்கு இல்லாமல் இருக்கும். நீங்கள் அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கணவரோ இல்லை நம்ம குழந்தைங்களோ நம்மளை நம் பார்க்குறப்பயே நம்ம மேலே வந்து அவங்களுக்கு ஒரு மதிப்பு வரணும். அது மாதிரி நம்ம வந்து இருந்துக்கிடணும். பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுங்கள். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ம வாசனை தரக்கூடிய ஏதாவது ஒரு மலர் கொஞ்சமாவது நம்ம டெய்லி வச்சு நல்லா நீட்டாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு மரியாதை வரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சமையலறை. சமையலறை வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமையல் பார்த்திங்கன்னா கணவருக்கு, குழந்தைகளுக்கு பிடிச்சது மாதிரி நல்லா அன்பாக ச நல்லா ருசியாக சமையல் பண்ணி கொடுங்க. அப்போ அவங்க வந்து வெளியில் எங்கேயும் சாப்பிடணும் அப்படின்னு தோணுனா கூட வேண்டாம், வீட்டில் வந்து என் மனைவி சமைக்கிற மாதிரி இருக்காது, எங்கள் அம்மா சமைக்கிறது மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மளை பாராட்டுற அளவுக்கு நம்ம வந்து ஒரு அன்போடு நம்ம சமையல் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு சாப்பாடுமே பார்த்திங்கன்னா நல்ல ருசியாக இருக்கும். நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பொதுவாக பெண்கள் பார்த்திங்கன்னா காலையில் நிலைவாசல் கதவை திறக்கும்போது பார்த்திங்கன்னா தலையை விரித்து போட்டு திறக்காமல் நல்ல ஒரு கொண்டை போட்டுக்கிட்டு நம்ம கதவை திறக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வருக, மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக, வரலட்சுமியே வருக, வரலட்சுமியே வருக, வரலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை நம்ம சொல்லிட்டு அந்த நிலைவாசலை திறக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தெய்வம் வந்து நம்ம குடும்பத்தில் வருவாங்க. நமக்கும் செல்வ செழிப்பு நம்ம வீட்டில் வந்து தங்கும். எவ்வளோ தான் நம்ம காசு சம்பாரித்தாலும் தங்க மா தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவங்க இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து செய்கிறப்ப வந்து கண்டிப்பாக நமக்குள்ளே ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாவது நமக்கு சேமிப்பில் கண்டிப்பாக இருக்கும். பெண் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப செல்லம் கொடுப்போம். அப்படி செல்லம் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேலைகளெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு காய் கட் பண்ணுறப்ப காய் கழுவி கொடுக்குற வேலை, அப்புறம் துணி காய போடுறப்ப பார்த்திங்கன்னா துணி அவங்க எடுத்து எடுத்து கொடுத்தாங்கன்னா நம்ம காய போடலாம். இப்படிலாம் நம்ம பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா அவங்களும் ஒரு வேலையை கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கல் உப்பு கல் உப்பு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நம்ம இப்போ பெரிய ஜாடியிலேருந்து சின்ன ஜாடி வந்து எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த கல் உப்பை நிறைக்கிறதுக்கு நிறைய அந்த பாட்டிலில் நிரக்கி வைக்கிறதுக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு அந்த கல் உப்பு ஜாடியில் உப்பு நம்ம நிறச்சி வைக்கிறப்ப நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு நம்மளை அறியாமல் எப்படினாலும் நம்ம வீட்டுக்கு வரும். அதை வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா எல்லாருமே பொதுவாக நம்ம வீட்டில் வந்து சாம்பார் தான் வைப்போம். ஆனால் அப்படி சாம்பார் வைக்க முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது, வேறு ஏதாவது குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னு இருக்குது அப்படின்னா கூட நம்ம வீட்டில் சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த சாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு துவரம் பருப்போ மூணு துவரம் பருப்போ போட்டு அந்த சமையலை செய்யணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்மனுக்கு உகந்த நாள். அவங்களுக்கு அந்த துவரம் பருப்பில் பார்த்திங்கன்னா லட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வெள்ளிக்கிழமைனா சாம்பார் வைக்கிறாங்க. நம்ம வெள்ளிக்கிழமை சாம்பார் வைக்க முடியல அப்படின்னா அந்த சாதத்தில் வந்து ஒரு மூணு பருப்போ அஞ்சு பருப்போ போட்டு சமையல் செஞ்சு பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்கள பார்த்து நம்ம ஆடம்பரமாக வாழாமல் நமக்கு என்ன தேவையோ அதுபடி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னாவே நம்ம நிம்மதியாக இருக்கலாம். நம்ம அடுத்தவங்களுக்காக தேவையில்லாத பொருட்களை எல்லாம் வாங்கி வீட்டில் அடுக்கி வச்சுக்கிட்டு சிரமப்படுறதுக்கு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கிட்டு மன நிம்மதியாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன வேலைகளை நம்ம ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறது மணிக்கு உங்கள் ஊரில் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னா நீங்களும் ட்ரை செஞ்சு கொடுங்க. நமக்கு ஏதோ ஒரு கை செலவுக்கு ஒரு பிஸ்கட் வாங்குறதுக்கோ ஒரு பால் பாக்கெட் வாங்குறதுக்கோ நமக்கு வந்து அது பயன்படும். இப்போ நான் எங்கள் வீட்டில் செஞ்சிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி. எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே கொண்டு வந்து போட்டு அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு வேலை, சின்ன வேலை வீட்டில் இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா செய்வோம். கா எங்கள் ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா எங்கள் கூட சேர்ந்து இந்த மாதிரி செய்வாங்க. குழந்தைங்களும் செய்கிறப்ப பார்த்திங்கன்னா ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ஒரு அமௌண்ட்டை சேவிங் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோடு நான் அந்த வீடியோவை வந்து நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து எங்களோட இஎம்ஐ பிரச்சனையிலேருந்து நாங்கள் எப்படி வெளிவந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் இதே மாதிரி சந்திக்கிறேன். Thank you.